எல்லாம் நேத்து திருநெல்வேலி போயிருந்தேன். எங்க ஐயாவுக்கு லாலா கடை அல்வா தான் வேணுமா, அல்வா வாங்கிட்டு வந்தாச்சு. ஆமா, என்னதான்னு காட்டுவோம். என்னது? அல்வா பார்த்தோன்னே எங்க ஐயாவுக்கு பல்லு மயிறு என்னமா காட்டுதா. 1 கிலோ அல்வா தின்றுருக்காம்பல, 1 கிலோ அல்வா. ஆமா, இந்தா அல்வா. சிரிப்ப வாரு அவளுக்கு, பல்லு என்னமா இருக்கா, என்னதான்னு காட்டு, அவுத்து காட்டு. முட்டாயி. ஆ, வேற? மிச்சரு. ஆ, வேற?
மிட்டாய், இந்த அல்வா,
ஸ்வீட்டு, ஸ்வீட்டு. ஆ, இது ஸ்வீட்டு. அல்வா எடு, அல்வா எடு. 1 கிலோ அல்வா தின்றுருக்கான். இப்ப அடுத்து இன்னொரு கிலோ வாங்கி வந்து வச்சிருக்கு. இந்த ஸ்வீட்டு, லாலா ஸ்வீட் எங்க இருக்குன்னா, பாளையங்கோட்டை சந்தைக்கு எதிர்த்தாப்புல, மார்க்கெட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு கடை இருக்கு, நூர் லட்சுமி விலாஸ். அது மாதிரி கேடிசி நகர் டிப்போவுக்கு எதிர்த்தாப்புல இருக்கு. சுத்தமான அல்வா, நம்பி வாங்கி சாப்பிடலாம். 150 வருஷம் பழமை வாய்ந்த. எங்க ஐயா லட்டை ஒரு நிமிஷத்துல ஒரு லட்டு சோலி முடிஞ்சுது, அமுக்கிட்டாரு. ஆமா, லட்டு எப்படியா இருக்கு?
நல்லா இருக்கு.
ருசியா இருக்காம். அது திருநெல்வேலி லாலா கடை அல்வா தான் வேணுமா எங்களுக்கு, அந்த ஸ்வீட் தான் வேணுமா. அப்படி டேஸ்ட் பார்த்து திங்க, இதான் சாவ போற வயசுல கேடு. ஆமா, போய் எல்லாரும் வாங்கி தின்னுங்க. நல்லா தான் இருக்கு, சுத்தமா இருக்கு, நம்பி சாப்பிடலாம். ஆமா, என்ன கடை? நூர் லட்சுமி விலாஸ். நான் அட்ரஸ் சொல்லிருக்கேன், பார்த்து போய் வாங்கி சாப்பிடுங்க. சொல்லியா, மக்களுக்கு போய் வாங்கி சாப்பிட சொல்லியா?
ஆ, சாப்பிடு.
எனக்கு கிழடு ஏதோ அழுவுது.